பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பொய் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ வாய்ப்பே இல்லை. மைக்கேல் ஹார்ட் என்ற பிரபல எழுத்தாளர் இருபத்தி எட்டு ஆண்டு காலமாக ஆராய்ந்தெழுதிய புத்தகம்தான் மாமனிதர்கள் நூறு பேர் என்ற புத்தகமாகும். புத்தகத்தை எழுதி முடித்த அவர் லண்டனில் ஆற்றிய உரை ஒன்றில் நீண்ட வாத பிரதிவாதங்கள் மற்றும் கடும் விமர்சனங்களுக்கு பிறகு முதல் இடத்தை பிடித்த தலை சிறந்த ஆளுமை பற்றிய ஓர் அற்புதமான தகவலை தெரிவித்தார். நீங்கள் ஆட்சேபிக்கும் அந்த மாமனிதர் ஒரு நாள் மக்கா என்ற சிறிய கிராமத்தின் தெருக்களிலெல்லாம் தான் இறைவனிடமிருந்து வந்த தூதர் என்றார். தான் வந்த நோக்கம் தார்மீக பண்பாடுகளை முழுமைப்படுத்தத்தான் என்றார். அவரது துணைவி, தோழர், ஒரு சிறுவன் என மூன்று பேர் மாத்திரம்தான் அவர் சொன்னதை முதலில் நம்பினார்கள். இப்போது ஆயிரத்தி நானூறு வருடங்கள் கடந்தும் கூட அவரை நம்பும் இருநூறு கோடி முஸ்லிம்கள் உள்ளனர். நாளுக்கு நாள் அவரை ஏற்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கின்றது. அவர் ஒரு பொய்யராக இருக்க எந்த வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் ஒரு பொய் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ வாய்ப்பே இல்லை. இவ்வளவு நீண்ட காலமாக இருநூறு கோடிக்கும் அதிகமான மக்களை ஏமாற்ற ஒருவரால் முடியாது. இந்த மனிதரின் வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் படித்தீர்களேயானால் இந்த மண்ணுலகம் கண்ட தலை சிறந்த தலைவர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். வஸ்ஸலாம்.